திராவிடத்துக்கு நேர் எதிரானது tamil தேசியம். tamil தேசியம் ஒருபோதும் திராவிடம் ஆகாது, திராவிடம் ஒருபோதும் tamil தேசியம் ஆகாது. தத்துவம் திராவிடத்துக்கு மாற்றாக tamil தேசியம் நாங்க கொண்டு நிறுவும் பொழுது திராவிடமும் tamil தேசியமும் இந்த மண்ணினுடைய இரு கண்ணு. இது காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில் நின்னு தின்னுபாரு பண்ணு, திராவிடமும் tamil தேசியம் ஒண்ணுன்னா கோபம் வருமா வராதா?
234 தொகுதியில் நிற்கப் போகிறார்கள். தோற்பதற்காகவே நிற்கிற ஒரு கட்சியை எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இன்னும் 400 தொகுதி இருந்தாலும் நிற்பார்கள். ஏனென்றால் தேர்தல் என்பது அவர்களுக்கு அறுவடை காலம், எங்களுக்கு விதைக்கிற காலம்.
எந்த ஒரு கட்சியாவது போட்டியிட்ட தேர்தல்ல இருந்து ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு சதவீதம், வாக்கு எண்ணம் அதிகரிச்சுட்டே இருந்து பாத்தீங்களா? ஒரு தேர்தல்ல கூட எண்ணிக்கை குறையாமல் கூடிக்கொண்டே
அதிகரித்து.